வணக்கம் நேயர்களே. ஜோதிட சாஸ்திரப்படி ஜனவரி 18ஆம் தேதி தனுஷ் ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைகிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகப் போகிறது. லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவானது 12 ராசிகளுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் குறிப்பிட்ட 3 ராசி அன்பர்களுக்கு ராஜயோகத்தால் மிக அதிக அளவில் ராஜயோக பலன் கிடைக்கும். மேலும் அந்த நபரின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். கும்பம். வேத ஜோதிட சாஸ்திரப்படி கும்பராசி அன்பர்களுக்கு லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகி பலன் கிடைக்கும். ஏனென்றால் இந்த ராஜயோகம் கும்பராசியின் வருமானம் மற்றும் லாபஸ்தானத்தில் உருவாகும். கும்பராசியின் வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வு இருக்கும். நிலுவையில் உள்ள பழைய வேலைகள் முடிவடையும். மேலும் பணத்தை முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். உங்கள் துணையிடமிருந்து நல்ல செய்திகள் பெறலாம். மேலும் இந்த ராஜயோகம் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யும். பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்தியை பெறுவீர்கள். மேலும் இந்த ராஜயோகம் வணிகர்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். மீனம். ஜோதிட சாஸ்திரப்படி இந்த ராஜயோகம் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல நாட்களை கொண்டு வரும். சாஸ்திரங்களின்படி மீனராசி அன்பர்களின் கர்ம வீட்டில் இந்த ராஜயோகம் உருவாகிறது. ஜாதகத்தில் லட்சுமி நாராயண ராஜயோகம் அமைவதால் வேலை செய்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமை மேம்படும். சமுதாயத்தில் மதிப்பும் செல்வமும் அதிகரிக்கும். அரசியல் துறையில் தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த ராஜயோகம் மிகவும் சாதகமாக இருக்கும். கன்னி. லட்சுமி நாராயண ராஜயோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பணம் சம்பாதிக்க புதிய ஆதாரங்களை பெறுவீர்கள். நிதிநிலை வலுவாக இருக்கும். மூதாதையர் சொத்துக்களால் பண ஆதாயம் உண்டாகும். மேலும் அந்த நபர் தனது உறவினரிடமிருந்து சில நல்ல பரிசுகளை பெறலாம். இந்த ராஜயோகம் தொழிலதிபர்களுக்கு சாதகமாக இருக்கும். திடீரென்று பணம் கிடைக்கலால் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மேற்சொன்ன 3 ராசி அன்பர்களுக்கும் லட்சுமி நாராயண யோகத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.